தோழர்கள் அனைவருக்கும் வணக்கம். TNPSCயில் 2024ல் நடந்த இது வரைக்கும் நடந்த எக்கனாமிக்ஸ் கொஸ்டின்ஸ், இது வரைக்கும் 6 எக்ஸாம் நடந்திருக்கு. அதில் நடந்த எக்கனாமிக்ஸ் கொஸ்டின் மட்டும் பார்ப்போம். 60 கொஸ்டின் வந்து நமக்கு கேட்டிருக்காங்க எக்கனாமிக்ஸில். ஓகேவா? அப்போ ஒரு எக்ஸாமுக்கு கிட்டத்தட்ட 10 கொஸ்டின் கிட்ட எக்கனாமிக்ஸ் வருது. இப்போ எந்த அளவுக்கு ஒரு முக்கியமான சப்ஜெக்டாக வந்து இப்போ எக்கனாமிக்ஸ் வந்து அதிகமாக கொஸ்டின் கேட்டுட்ருக்காங்க. ஓகேவா? ஓகே, இதுக்கு முன்னாடி நம்ம நிறைய வீடியோ போட்டிருக்கோம். POLITY UNIT 8, UNIT 9 எல்லாத்துக்குமே வீடியோ போட்டிருக்கோம். அது பார்க்காதவங்க டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் இருக்குது, செக் பண்ணி பாருங்கள். ஓகே, இன்றைக்கி நம்ம கொஸ்டின்ஸ் பார்ப்போம். இப்போ அப்ரிவேஷன் கொடுத்துட்டு இன்கரெக்ட் ஆப்ஷன் கேட்டிருக்காங்க. எது தவறான விளக்கம்னு கேட்குறாங்க. அப்போ ஃபஸ்ட்டு இஸ்ரோ, இஸ்ரோனா Indian Space Research Organisation, correct. SCERT, எஸ்சிஇஆர்டினா State Council of Educational Research and Training, teaching வராது, ட்ரைனிங். ஓகேவா? அப்போ இதுதான் சரியானது. சிஎஸ்ஐஆர்னா Council of Scientifical and Industrial Research, correct. UNESCO அப்படிங்கிறது United Nations Educational Scientific and Cultural Organisation, எல்லாமே கரெக்டு. இங்கே எஸ்சிஇஆர்டி ட்ரைனிங்க்கு பதிலாக டீச்சிங் கொடுத்துருக்காங்க, அதுதான் தப்பு. நெக்ஸ்ட், இந்தியாவில் மாவட்ட அளவில் ஏற்றுமதியை ஊக்குவிக்க மாவட்ட அளவில் ஏற்றுமதி வளர்ச்சி குழுக்கள் அமைக்கப்பட்ட நிலையில் இதை அமைக்காத இந்திய மாநிலம், அதாவது ஏற்றுமதியை ஊக்குவிக்கிறதுக்காக மாவட்ட அளவில் வளர்ச்சி குழுக்களை அமைக்காத இந்திய மாநிலம் வந்து மேற்கு வங்காளம். நெக்ஸ்ட், சர்வதேச அளவில் மக்கள் நல அவசரம் கருதி உலக சுகாதார நிறுவனம் அறிவித்த நோயின் பெயர் என்ன? குரங்கு அம்மை. ஓகேவா? இது வந்து கரண்ட் அஃபேர்ஸ் கொஸ்டின். ஆனால் WHO, இந்த WHO டாபிக்லாம் எக்கனாமிக்ஸ் தான் வரும். அதை பேஸ் பண்ண ஒரு கரண்ட் அஃபேர்ஸ் கொஸ்டின். நெக்ஸ்ட்டு, பற்றாக்குறை நிதியாக்கத்தோட முதன்மை நோக்கம். 3 விதமான நிதி பட்ஜெட் இருக்குது. ஓகேவா? அதில் வந்து பற்றாக்குறை நிதி, உபரி நிதி, சமமான நிதின்னு சொல்லுவாங்க. அந்த பற்றாக்குறை நிதியாக்கத்தை இந்தியா எப்பயுமே பற்றாக்குறை நிதியாக்கம் தான் போடும். அந்த பற்றாக்குறை நிதியாக்கத்தோட முதன்மை நோக்கம் பொருளாதார முன்னேற்றம். தானியங்கி தொழில்நுட்பத்தினை தொழிற்சாலையில் பயன்படுத்தும் போது ஏற்படும் வேலையின்மைக்கு பெயர் கட்டமைப்பு வேலையின்மை. அதாவது வேலையின்மையில் வந்து பல வகையான வேலையின்மை இருக்குது. இப்போ வந்து ஒரு வேளாண்மை பார்த்துட்ருக்கோம், பருவமழை வந்து இல்லை அப்படின்னா அந்த வேலை பொய்த்து போச்சுன்னா அது பருவகால வேலையின்மை. அந்த மாதிரி வந்து இப்போ மறைமுக வேலையின்மைனா எக்ஸ்ட்ரா ஆள் இருக்கிறது. ஓகேவா? அந்த ஆளுங்களை வந்து வேலையை விட்டு தூக்குனாலும் அதனால் எந்த ஒரு பாதிப்பும் ஏற்படாது, அது மறைமுக வேலையின்மை. இப்போ இந்த மாதிரி ஒரு தொழில்நுட்பம் காரணமாக வந்து நமக்கு வேலை இல்லாமல் போகிறது வந்து கட்டமைப்பு வேலையின்மை. அந்த ஸ்ட்ரக்சரல்னால நமக்கு வேலை இல்லாமல் போகிறது. நெக்ஸ்ட்டு, இந்திய அரசாங்கத்தின் வரவு செலவு திட்டத்தில் முன்வைக்கப்பட்ட வரிசையில் பின்வருவற்றை ஒழுங்கமைக்கும். வரவு செலவு திட்டத்தில் முன்வைக்கப்பட்டதை வந்து எதுக்கு வந்து அதிகமான செலவாயிருக்குங்கிறத வந்து கேட்குறாங்க. ஓகேவா? அப்போ ஃபஸ்ட்டு வரவின வருவாய், நெக்ஸ்ட்டு மூலதன வருவாய், அடுத்து மொத்த வருவாய், அடுத்து மொத்த செலவு. ஓகேவா? இது வந்து பட்ஜெட்டில் முன்மொழியப்பட்டது. இப்போ என்னது? Option D.
நெக்ஸ்ட், 1921இல் மக்கள் தொகை வளர்ச்சி கட்டுக்குள் இருந்தது. இந்த காலகட்டத்தில் பிறப்பு மற்றும் இறப்பு விகிதம் கிட்டத்தட்ட சமமாக இருந்தது. அப்போ ரெண்டுமே சரியானதான். அப்போ ஏ மற்றும் ஆர் சரி, சரியான விளக்கம். நெக்ஸ்ட், முழுவதும் ஒன்றிய அரசின் நிதியமைப்பில் உருவான பொது பயன்பாட்டு மத்திய திட்டம் எத்துறைக்காக ஏற்படுத்தப்பட்டது? ரத்தினங்கள் மற்றும் நகைகள். மத்திய அரசு, அந்த மத்திய அரசோட முழுவதுமான நிதியில் உருவாக்கப்பட்ட ஒரு பொது பயன்பாட்டு மத்திய திட்டம் வந்து ரத்தினங்கள் மற்றும் நகைகள். கீழ்காண்பவர்களில் கூலி பொருட்களின் வளர்ச்சி உத்தி மாதிரியை சமர்ப்பித்தவர்கள் யார்? CN வக்கீல் மற்றும் பிரமானந்தா. இந்த வக்கீல் நம்ம எக்கனாமிக்ஸை பொறுத்தளவில் வக்கீல், காட்கில், இந்த பிரமானந்தா இவங்கெல்லாம் வந்து VKRV Rao, இவங்க 4 பேர் வந்து இந்தியாவோட எக்கனாமிக்ஸை பொறுத்தளவு ரொம்ப ரொம்ப முக்கியமான ஆட்கள். ஓகேவா? அப்போ கூலி பொருட்களோட வளர்ச்சி உற்பத்தி மாதிரியை சமர்ப்பித்தவர்கள் வக்கீல் மற்றும் பிரமானந்தா. ICRISAT டேஸுடன் தொடர்புடையது வறண்ட நில விவசாயம். 2011இல் மக்கள் தொகை கணக்கீட்டின்படி இந்தியாவில் டேஷ் சதவீதம் முக்கிய தொழிலாளர்கள் வேளாண்மை மற்றும் அதன் துறைகளில் பணியாற்றுகின்றனர். அதாவது இந்தியாவில் வேளாண்மையில் எத்தனை சதவீத மக்கள் பணியாற்றுறாங்கன்னு கேட்குறாங்க. இது 48.9% பேர். வேளாண்மையின் வணிக மையம் என எதனால் அழைக்கப்படுகிறது? சந்தையின் விற்பனை. ஓகேவா? கமர்ஷியலைசேஷன் ஆஃப் அக்ரிகல்ச்சர் அது அப்படின்னு சொல்லி எதனால் அழைக்கிறாங்க அப்படின்னா சந்தையோட விற்பனையினால தான். ஓகேவா? நெக்ஸ்ட், எந்த மாநிலம் உள்நாட்டில் விளையும் பறவைகள் கண் மிளகாய் அல்லது தாய் மிளகாயை அமெரிக்காவுக்கு ஏற்றுமதி செய்துள்ளது? மிசோரம். நிதி அமைச்சகத்தின் செலவினத்துறையானது எதை ஏற்படுத்துவதற்கு விரிவான வழிகாட்டு நெறிமுறைகளை மாநிலங்களுக்கு வழங்கியுள்ளது? ஒற்றுமை வணிக வளாகம். ஓகேவா? அந்த நிதி அமைச்சகம் வந்து ஒற்றுமை வணிக வளாகத்தை ஏற்படுத்துறதுக்கு தான் மாநிலங்களுக்கு வந்து ஒரு வழிகாட்டு நெறிமுறையை வழங்கியிருக்கு. பயனுள்ள பொருளாதார வளர்ச்சி என்பது வளர்ச்சிக்கான திட்டமிடலை பொறுத்தது. கரெக்டு. பொருளாதார மேம்பாட்டிற்கான திட்டமிடல் அமைப்பை கொண்டிருப்பது நவீன அரசாங்கத்தின் தரப்பில் கட்டாயமாகிவிட்டது. ரெண்டுமே சரிதான், சரியான விளக்கம். நெக்ஸ்ட்டு, வேலை நிறைவு நிலை என்பது எவ்வகையான வேலையின்மையை வந்து உள்ளடக்கியது? பிறட்சி கால வேலையின்மை. வேலை நிறைவு நிலை அப்படின்னா இப்போ வந்து நமக்கு இப்போ நம்ம எக்ஸ்பெக்டேஷன் ஒன்று இதாக இருக்கும். ஓகேவா? நம்மளோட சம்பளம் வந்து கொஞ்சம் அதிகமாக கிடைக்கும்னு நினைப்போம், கம்மியாக கிடைக்கும். அதனால் அதை விட்டுட்டு நம்ம வேறு வேலையை தருவோம். அந்த மாதிரி இருக்கிறது தான் வேலை நிறைவு நிலை அப்படிங்கிறது பிறட்சி கால வேலையின்மை. நீடித்து நிலைக்கும் பசுமை புரட்சியோட உட்கருத்துக்கள். பசுமை புரட்சியோட உட்கருத்துக்கள் என்னன்னு கேட்குறாங்க. குறைந்த இடுபொருட்களை வந்து அதிக உற்பத்தி செய்கிறது. ஓகே, குறைந்த அளவு நம்ம சோர்ஸை போட்டு அதிகப்படியான உற்பத்தி செய்கிறது பசுமை புரட்சியோட நோக்கம். கரெக்டு. புதுப்பிக்கத்தக்க சக்தி பயன்பாடு கரெக்டு. மண் வளம் பாதுகாக்க சுற்றுச்சூழலை பேணுதல் கரெக்டு. நிலம் துண்டாடப்படுவதை தடுத்தல் தப்பு. பசுமை புரட்சியோட நோக்கம் வந்து அந்த கோதுமை மற்றும் நெல்லை வந்து அதிகப்படுத்துறதானே தவிர நிலம் துண்டாடப்படுவதை தடுக்கிறது அதோட நோக்கம் கிடையாது. அப்போ ஆப்ஷன் ஏ.
டேஷ் குழுவின் முக்கிய பணி என்பது இந்திய அரசாங்க செலவுக்காக பாராளுமன்றத்தால் ஒதுக்கப்பட்ட நிதிகளை ஆய்வு செய்வதாகும். பொது கணக்கு குழு, இந்த பப்ளிக் அக்கவுண்ட்ஸ் கமிட்டி, இதுதான் இந்திய அரசாங்க செலவுக்காக பாராளுமன்ற ஒதுக்கின நிதிகளை ஆய்வு செஞ்சு அறிக்கை சமர்ப்பிக்கிறது பப்ளிக் அக்கவுண்ட்ஸ் கமிட்டி. பின்வருவனவற்றுள் எது சரக்கு மற்றும் சேவை வரியின் இயல்பு இல்லை? ஜிஎஸ்டியோட இயல்பு இல்லாதது கேட்குறாங்க. பொருட்கள் மற்றும் சேவைகளின் அளிப்பின் மீது விதிக்கப்படுகிறது. ஜிஎஸ்டி பொருட்கள் மேலே விதிக்கப்படுகிறது தான் கரெக்டு. ஜிஎஸ்டிங்கிறது ஒரு முனை வரி. உள்ளீடுகளின் மீதான வரி வரவு இதில் உள்ளது, கரெக்டு. தயாரிப்பாளர்கள் வாங்கும் மூலப்பொருட்கள் மீது வரி கிடையாது, இது தப்பு. மூலப்பொருட்களுக்கு வரி இருக்குது, ஓகேவா? இப்போ ஆப்ஷன் டி தான் தவறானது. இந்திய ரிசர்வ் வங்கி மலிவு பண கொள்கையை பின்பற்ற முடிவெடுத்தால் அதன் விளைவாக, அதாவது ஆர்பிஐ வந்து மலிவு பண கொள்கையை பின்பற்ற முடிவெடுத்தால் அது என்ன செய்யும்னா வட்டி விகிதத்தை வந்து வங்கி வட்டி விகிதத்தை குறைக்கும், ஓகேவா? நெக்ஸ்ட், ஒரு சமதர்ம பொருளாதார அமைப்பில் உற்பத்தி பகிர்வு தீர்வுகளை முடிவு செய்வது எது? மத்திய திட்டக்குழு. சமதர்ம பொருளாதாரம், அந்த சமதர்ம பொருளாதாரத்தில் என்ன உற்பத்தி பண்ணணும், அதை எவ்வளோ பகிர்வு பண்ணணும், அது எல்லாத்தையுமே முடிவு பண்ணுறது வந்து மத்திய அளவில் திட்டம் போட்டு அதை எல்லாருமே செயல்படுத்துகிற மாதிரி தான் இருக்கும். நெக்ஸ்ட்டு, இந்தியாவில் டேஷ் பள்ளிகளில் அடிப்படை கல்வி தேவையை பூர்த்தி செய்வதற்காக கரும்பலகை திட்டம் கொண்டு வரப்பட்டது. கரும்பலகை திட்டம் ஆரம்ப பள்ளி, அந்த ஆரம்ப பள்ளியோட இன்ஃப்ராஸ்ட்ரக்சரை மேம்படுத்துறதுக்காக கொண்டு வரப்பட்டதான் கரும்பலகை திட்டம். நெக்ஸ்ட்டு ஸ்டெப் என்பது பெண்களுக்கு பயிற்சி மற்றும் டேஸுக்கான ஆதரவை அளிக்கிறது, வேலைவாய்ப்பு. ஓகே, அப்போ ஸ்டெப்புங்கிறது தொழில் சம்மந்தமாக பெண்களுக்கு பயிற்சி அளித்து வேலைவாய்ப்பு பெருக்கிறதுக்கான ஆதரவை அளிக்கக்கூடியதான் ஸ்டெப். நெக்ஸ்ட்டு பேட்டி பச்சாவோ பேட்டி பதாவோ. பேட்டி பச்சாவோ பேட்டி பதாவோங்கிறது பாலின விகித முன்னேற்றம் மற்றும் பெண் கல்வியை உறுதிப்படுத்தல். RGSCAG அப்படிங்கிறது வளர் இளம் பருவ பெண்களின் ஒட்டுமொத்த முன்னேற்றம். IGMSY கருவுற்ற மற்றும் பாலூட்டும் பெண்களுக்கு பண உதவி. உஜ்வாலா திட்டம் இழி வணிக தொடர்பு தடுப்பு, அதாவது பெண்கள் மற்றும் குழந்தைகளை வந்து தவறான செயல்பாடுகளுக்கு கடத்துறாங்கல்ல, அதுலேருந்து தடுத்து அவங்கள பாதுகாக்கிறது உஜ்வாலா திட்டம். இப்போ ஆப்ஷன் சி. நெக்ஸ்ட், ஐக்கிய நாடுகள் சபை ஐநா சபை எந்த ஆண்டில் உருவாக்கப்பட்டது? 1945. நெக்ஸ்ட், சிவப்பு புரட்சியோட தொடர்புடையது எதுன்னு கேட்குறாங்க. இது வந்து ஜாகிரபிலையும் கவர் ஆகும், எக்கனாமிக்ஸ்லையும் கவர் ஆகும். சிவப்பு புரட்சியோட தொடர்புடையது இறைச்சி மற்றும் தக்காளி, இது ரெண்டு தான் சிவப்பு புரட்சி. நெக்ஸ்ட், அத்தியாவசிய பண்டங்களின் விலை தொடர்ந்து அதிகரித்து வருகிறது, கரெக்டு. இது ஏழை மக்களின் வாங்கும் ஆற்றலை பாதிக்கிறது, ரெண்டுமே கரெக்டு தான். அத்தியாவசிய பண்டங்களின் விலை அதிகரிக்கிறது, ஏழை மக்களோட வாங்கும் ஆற்றலை பாதிக்கிறது, கரெக்டு தான், ரெண்டுமே கரெக்டு தான், ரெண்டுமே சரியான விளக்கம் தான் வரும். இவங்க ஆப்ஷன் வந்து சரியான விளக்கம் அல்லன்னு கொடுத்துருக்காங்க, கரெக்டு தானே. ஏழை மக்களோட விலை அதிகரிச்சிருந்தால் அது ஏழை மக்களோட வாங்கும் ஆற்றலை பாதிக்க தானே செய்யும். அப்போ ரெண்டுமே சரியான விளக்கம் தான். எது ஒன்று பொதுத்துறை இல்லை, நாலு இது கொடுத்துட்டு பொதுத்துறை இல்லாதது கேட்குறாங்க, பப்ளிக் செக்டர் இல்லாதது. NNC Neyveli lignite corporation, இது பொதுத்துறை தான். செயில் வந்து ஸ்டீல் அத்தாரிட்டி இந்தியா லிமிடெட், இதுவும் பொதுத்துறை தான். BSNL பொதுத்துறை தான். டிஸ்கோங்கிறது பொதுத்துறை கிடையாது. டிட்கோ இருக்குது, டிட்கோன்னு இருக்குது, டிஸ்கோன்னு ஒன்று கிடையாது. அப்போ பி தான்.
1954ஆம் ஆண்டு முதன் முதலில் பண்டங்கள் மற்றும் பணிகள் வரியை முதன் முதல்ல அமல்படுத்திய நாடு பிரான்ஸ். பிரான்ஸ் தான் முதல் முதல்ல அந்த ஜிஎஸ்டியை வந்து முதல் முதல்ல உலகத்திலே அமல்படுத்தினது பிரான்ஸ் 1954ல். சுய உதவி குழுக்கள் என்ற தலைப்பில் சரியான வாக்கியங்கள் எவை? சுய உதவி குழுக்கள் அப்படின்னா செல்ஃப் ஹெல்ப் குரூப்ஸ் வந்து பெரும்பாலான சுய உதவி குழுக்கள் 10 முதல் 20 பெண் உறுப்பினர்களை கொண்டுள்ளது. கரெக்டு. சுய உதவி குழுக்கள் சிறு சேமிப்பை அதிகரிக்கிறது. கரெக்டு. சுய உதவி குழுக்கள் தங்களை தாங்களே நிர்வகித்துக் கொள்ள முடியாதுன்னு கொடுத்துருக்காங்க. தப்பு. சுய உதவி குழுக்கள் தங்களை தாங்களே நிர்வகித்துக் கொள்வாங்க. ஓகேவா? அப்போ 1 மற்றும் 2 தான் சரி. மேற்கு வங்கத்தில் உள்ள வங்காள இரும்பு தொழில் கம்பெனி எந்த ஆண்டு உருவாக்கப்பட்டது? 1870. நெக்ஸ்ட்டு புரட்சி. இது ஜாகிரபிலையும் கவர் ஆகும், இதுலேயும் கவர் ஆகும். தங்க நூலிலை புரட்சி. தங்க நூலிலை புரட்சினா சணல், வெள்ளி இலை புரட்சி அப்படிங்கிறது பருத்தி, சாம்பல் புரட்சினா உரங்கள், நீல புரட்சினா மீன்கள். Option D. Vikram Sarabhai விண்வெளி மையம் அமைந்துள்ள இடம் எது? திருவனந்தபுரம். திருவனந்தபுரத்தில் தான் விக்ரம் சாராபாய் விண்வெளி மையம் அமைந்திருக்கு. பின்வருவற்றில் எந்த ஒன்று அறிவுசார் கற்றலுக்கு வழிவகுக்கிறது? கருத்துசார் கற்றல். அறிவுசார் கற்றல்னா என்னது? அதை கருத்தை உள்வாங்கி படிக்கிறது. ஓகேவா? அப்போ அறிவுசார் கற்றலுக்கு வழிவகுக்கிறது கருத்துசார் கற்றல். நெக்ஸ்ட் மாவட்ட திறன் கமிட்டியை தலைமை தாங்குகிறவர் யார்? மாவட்ட ஆட்சியர். டிஸ்ட்ரிக்ட் லெவலில் ஸ்கில் கமிட்டி, அந்த டிஸ்ட்ரிக்ட் லெவலில் இருக்கக்கூடிய ஸ்கில் கமிட்டி யாரோட கட்டுப்பாட்டில் இருக்கும்? டிஸ்ட்ரிக்ட் கலெக்டர் கட்டுப்பாட்டில் இருக்கும். நெக்ஸ்ட் தேசிய ஜல் ஜீவன் இயக்கத்தின் இயக்குனர் யார்? மனோஜ்குமார் சாகு. ஜல் ஜீவன்னா நீர் மேலாண்மை பண்ணக்கூடிய ஒரு திட்டம். இரண்டாவது ஐந்தாண்டு திட்டம் டேஸ் அதிக முன்னுரிமை அளிக்கிறது. இரண்டாவது ஐந்தாண்டு திட்டம் தொழில் மயலுக்கு, ரேபிட் இண்டஸ்ட்ரியலைசேஷன் சொல்லுவாங்க. இரண்டாவது ஐந்தாண்டு திட்டம். ஃபர்ஸ்ட் ஐந்தாண்டு திட்டம் வேளாண்மை, இரண்டாவது ஐந்தாண்டு திட்டம்னா தொழில் மயமாக்கலுக்கு தான் உதவி அளிக்கக்கூடியது. இந்தியாவில் நிதி கொள்கை வடிவமைக்கப்படுவது பின்வருவற்றில் எது? இந்தியாவோட நிதி கொள்கை, அந்த நிதி கொள்கையை வந்து வடிவமைக்கக்கூடியது நிதி அமைச்சகம். ஓகேவா? HYVP உயர் விளைச்சல், ஹை ஈல்டு வெரைட்டி சீட்ஸ்னு சொல்லுவாங்க. இது வந்து உயர் விளைச்சல் வகை திட்டத்தில் கீழ் எந்த பயிர் உணவு பயிர் கீழ் வரவில்லை? ஓகேவா? கோதுமை, கம்பு, சோளம் இது எல்லாமே வந்து இந்த ஹை ஈல்டு வெரைட்டி சீட்ஸ் கீழே இந்தியாவில் வந்து அறிமுகப்படுத்தியிருப்பாங்க. இந்த கரும்பு மற்றும் இது கீழே வந்து வராது. நெக்ஸ்ட்டு மத்திய மதிப்பு கூட்டப்பட்ட வரி மற்றும் சேவை வரிகளின் புதிய வரியின் பெயர் என்ன? குட்ஸ் அண்டு சர்வீஸ் டேக்ஸ், அதாவது central value added tax and service tax. இதோட புதிய வரி இது. இந்த வரியெல்லாம் மாற்றி அமைச்சு தான் GST, goods and service tax வந்து கொண்டு வந்தாங்க. ஓகேவா? நெக்ஸ்ட்டு இந்திய திட்டமிடல் ஆணையத்தின் தலைவர் பிளானிங் கமிஷன். பிளானிங் கமிஷனோட தலைவர் பிரதம மந்திரி. பிளானிங் கமிஷனை ஒழிச்சிட்டு தான் நிதி ஆயோக் அப்படிங்கிறத வந்து கொண்டு வந்தாங்க. நிதி ஆயோக்கோட தலைவரும் பிரதமர் தான். நெக்ஸ்ட்டு மக்கள் பங்கேற்பு சார்ந்த திட்டமிடல் எந்த ஐந்தாண்டு திட்டத்தில் முன்னிலைப்படுத்தப்பட்டது? பீப்புள் ஓரியன்ட், இந்த வேர்டு தான் முக்கியம். அந்த மக்கள் பங்கேற்பு சார்ந்த திட்டமிடல்ங்கிறது 9வது ஐந்தாண்டு திட்டத்திலிருந்து கொண்டு வருவாங்க. நீடித்த வளர்ச்சி இலக்குகளில் செயல்பாடுகளை கண்காணிக்கிற முதன்மையான ஆணையம் இது. நீடித்த மற்றும் நிலையான வளர்ச்சி. இந்தியாவோட நீடித்த நிலையான வளர்ச்சியை வந்து அதை கண்காணித்து அதுக்குண்டான அறிக்கையெல்லாம் வெளியிடுறது நிதி ஆயோக்.
நெக்ஸ்ட்டு, பரவலான மாறுபாடுகளை காட்டும் மாநிலங்களை சரியாக பொறுத்துக. ஒப்பீட்டளவில் குறைந்த வருமானத்துடன் உயர் மனித வளர்ச்சி. அது வந்து ஒப்பீட்டளவில் குறைந்த வருமானம், ஆனால் மனித வளர்ச்சி வந்து அதிகமாக இருக்கிறது கேரளா. அதிக வருமானத்தில் குறைந்த மனித வளர்ச்சி வந்து ஹரியானா. வேகமான பொருளாதார வளர்ச்சி மற்றும் மெதுவான மனித வளர்ச்சி ராஜஸ்தான். பரஸ்பர மந்தமான வளர்ச்சி மற்றும் மனித வளர்ச்சி அது பீகார். Option B. வளர்ச்சி விகிதத்தின் அடிப்படையில் இலக்கை அடையாத ஐந்தாண்டு திட்டங்கள். அதாவது ஒவ்வொரு ஐந்தாண்டு திட்டத்துக்குமே வந்து ஒரு இலக்கை வந்து வச்சுருப்பாங்க. ஓகேவா? அந்த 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 இலக்கை வந்து அதை அடைஞ்சிச்சா அடையலையா அப்படிங்கிறத பேஸ் பண்ணி கொஸ்டின் கேட்டிருக்காங்க. வளர்ச்சி விகிதத்தோட அடிப்படையில் இலக்கை அடையாத ஐந்தாண்டு திட்டங்கள். இப்போ முதல் ஐந்தாண்டு திட்டத்துக்கு வந்து ஒரு இலக்கை வச்சுருப்பாங்க. அதை வந்து இலக்கை தாண்டியே வந்து இந்த முதல் ஐந்தாண்டு திட்டம் சக்ஸஸ் ஆயிரும். இரண்டாவது ஐந்தாண்டு திட்டம் ஒரு இலக்கை வச்சுருப்பாங்க. அந்த இலக்கை வந்து இரண்டாவது ஐந்தாண்டு திட்டத்தால் அடைய முடியாது. ஆனால் இரண்டாவது ஐந்தாண்டு திட்டம் வெற்றி தான், ஆனால் நிர்ணயித்த அளவு இலக்கை வந்து இதை அடைய முடியாது. அப்போ இது வரும். ஏன்னா நம்மளுக்கு அந்த இலக்கை அடையாதது தான் கேட்டிருக்காங்க. மூன்றாவது ஐந்தாண்டு திட்டம் ஒரு தோல்வியான திட்டம். இதில் வந்து அந்த போர் வந்துடும், சீனா போர், பாகிஸ்தான் போர்லாம் வந்துடும். நான்காவது ஐந்தாண்டு திட்டமும் ஒரு தோல்வி திட்டம். அப்போ 2, 3, 4. ஒன்றாவது ஐந்தாண்டு திட்டம் மட்டும்தான் நிர்ணயித்த இலக்கை விட அதிகமாக வந்தக்கூடியது. ஆப்ஷன் சி 2, 3, 4 கரெக்ட். இந்திய அரசு முதல் தொழிற்கொள்கையை அறிவித்த ஆண்டு 1948 ஏப்ரல் 6. ஓகே, இரண்டாவது தொழிற்கொள்கை 1956. இது ரொம்ப ரொம்ப முக்கியம். இந்த இரண்டாவது தொழிற்கொள்கை அப்போ தான் இரண்டாவது ஐந்தாண்டு திட்ட காலகட்டத்தில் இந்த இரண்டாவது தொழிற்கொள்கை, புதிய தொழிற்கொள்கை வந்து வரும். இதனால தான் ரேபிட் இண்டஸ்ட்ரியலைசேஷன் தொழில்மயமாக்கப்பட்டதே வந்து இந்த இரண்டாவது ஐந்தாண்டு திட்டத்தின் கீழே தான். முதல் தொழிற்கொள்கை 1948, புதிய தொழிற்கொள்கை 56. இது ரெண்டுமே முக்கியமானது. இந்தியாவில் உள்ள வரிகள், இந்தியாவில் நேர்முக வரியும் இருக்குது, மறைமுக வரியும் இருக்குது, ரெண்டுமே சரி. பண்டங்கள் மற்றும் பணிகள் வரி, ஜிஎஸ்டி பற்றி எத்தனை கேள்வி வருது பாருங்க. பண்டங்கள் மற்றும் பணிகள் வரி இந்திய பாராளுமன்றத்தில் எந்த ஆண்டு நிறைவேற்றப்பட்டது? அதாவது ஜிஎஸ்டி நடைமுறைக்கு வந்தது தான் ஜூலை 1, 2017. நமக்கு பாராளுமன்றத்தில் எப்போ நிறைவேற்றப்பட்டதுன்னு கேட்குறாங்க. அப்போ 29 மார்ச் 2017 தான் பாராளுமன்றத்தில் நிறைவேற்றப்படுது. ஓகேவா? நடைமுறைக்கு வந்ததுன்னு கேட்டால் ஜூலை 1, 2017. நெக்ஸ்ட்டு, கல்வி என்பது ஒரு நுகர்வு பண்டமா மூலதன பண்டமா எதுவும் இல்லையா இரண்டுமா? இரண்டுமே தான். கல்விங்கிறது ஒரு நுகர்வு பண்டம் ப்ளஸ் மூலதன பண்டம். நெக்ஸ்ட்டு, ஆத்ம நிர்பார் பாரத் என்று அழைக்கப்படுவது எது? சுயசார்பு இந்தியா, தற்சார்பு இந்தியா. அந்த சுயசார்பு இந்தியாவை தான் ஆத்ம நிர்பார் பாரத். நெக்ஸ்ட், 2022ஆம் ஆண்டில் பின்வரும் எந்த இணையால் 30வது ஆண்டு விழா கொண்டாடப்பட்டது? ஓகேவா? அதாவது 2022 30வது ஆண்டு விழா, அது தொடங்கி 30வது ஆண்டு விழா கொண்டாடப்பட்டது எதுன்னு கேட்குறாங்க. ஏசியன். ஓகேவா? அந்த சார்க்கு, WHO, Asian எல்லாத்துலேயுமே இந்தியா உறுப்பினர் தான். அந்த ஏசியன் மாநாடு, ஏசியன் கூட்டமைப்பு. ஓகேவா? அந்த ஏசியன் கூட்டமைப்பில் ஏசியன் கூட்டமைப்போட 30வது ஆண்டு விழா வந்து 2022 கொண்டாடப்பட்டது. அதை தான் நமக்கு கேட்டிருக்காங்க.
Okay, next Samagra Shiksha Abhiyan திட்டம். சமக்ரா சிக்ஷா அபியான் திட்டத்தோட நோக்கம் என்னது? பொதுக்கல்வியுடன் தொழில் கல்வியை இணைப்பது. நெக்ஸ்ட்டு மேக் இன் இந்தியா திட்டம், இந்தியாவில் உற்பத்தி செய்யும் திட்டம். மேக் இன் இந்தியா திட்டம் 2014 அறிமுகமானது, கரெக்டு. இதனோட முக்கிய நோக்கம் உள்நாட்டு உற்பத்தி துறையை ஊக்குவிப்பதும் மற்றும் நாட்டிற்கான முதலீடுகளை அதிகரிப்பது தான் இதோட முக்கியமான நோக்கம். ரெண்டுமே சரிதான். எந்த தொழில் கொள்கை இந்தியாவில் MRTP 1969 சட்டத்தை ஒழித்தது? MRTP சட்டம்னா மோனோபோலி ரெஸ்ட்ரிக்டிவ் ட்ரேட் ப்ராடக்ட்ஸ், அதாவது வர்த்தகத்தை வந்து கட்டுப்படுத்தி வச்ச சட்டம் தான் அந்த 1969. வர்த்தகத்தை வந்து LPG, liberalisation, privatisation, globalisation சொல்லி வர்த்தகத்தை வந்து அது வரைக்கும் இந்த 1991 வரைக்கும் இந்தியா வந்து சுயசார்பு இந்தியாவாக இருக்கும். ஓகே, வெளிநாட்டு முதலீடெல்லாம் வாங்காது. இந்த 1991 தான் உலகளாவிய சந்தைக்காக இந்தியாவோட வர்த்தகம் திறந்து விடப்பட்டது. இந்த MRTP சட்டம் வந்து அந்த வர்த்தகத்தை கட்டுப்படுத்தின சட்டம் 1969. அதை ஒழிச்சது வந்து 1991 ஆண்டோட தொழிற்கொள்கை. நெக்ஸ்ட் உழவர் கடன் அட்டை. உழவர் கடன் அட்டை 1998 யாரால் தொடங்கப்பட்டது? இதுக்கு நபார்டும் வரும், மைய வங்கி ப்ளஸ் நபார்டு வங்கி ரெண்டுமே வரும். ஓகேவா? நெக்ஸ்ட்டு மத்திய கல்வி அமைச்சகம், இதற்கு முன் மனிதவள மேம்பாட்டு அமைச்சகம் MHRD. ஓகேவா? நம் நாட்டில் கல்விக் கொள்கையும் திட்டங்களையும் வகுத்து நடைமுறைப்படுத்தியது, கரெக்டு. மத்திய கல்வி அமைச்சகம் கல்விக்கான வரவு செலவு திட்டத்தை முடிவு செய்கிறது. இந்த கல்விக்கான வரவு செலவு திட்டத்தை ரெடி பண்ணி கொடுக்கும், ஆனால் நிதியமைச்சர் தான் அதை பாராளுமன்றத்தில் போடுவாங்க. இப்போ ரெண்டுமே சரி. எந்த நாட்டில் 2023ஆம் ஆண்டு 49 G7 உச்சி மாநாடு? எக்கனாமிக்ஸ், இந்த G7லாம் எக்கனாமிக்ஸ்லாம் வரும், அதில் பேஸ் பண்ண ஒரு கரண்ட் அஃபேர்ஸ் தான் இது. இப்போ 49 G7 உச்சி மாநாடு 2023 எங்கே நடந்தது? ஜப்பான். நெக்ஸ்ட்டு, ஓகே, நெக்ஸ்ட்டு தவறான இணையை கண்டுபிடி. வேளாண்மை வருமான வரி, வேளாண் வருமான வரி மாநிலம்தான், கரெக்டு. நிலம் மற்றும் கட்டிடங்கள் மீதான வரி மாநிலம் தான் வசூலிக்கும். மின்சார வரி, மின்சார வரி அல்லது விற்பனை வரி. மின்சார வரி யார் வாங்குறா? மத்திய அரசு வாங்குது? இல்லை, மாநில அரசு தான் வாங்கும். நில வருவாய், நில வரியும் நம்ம மாநில அரசு தான் வாங்கும். அப்போ ஒன்றிய அரசுங்கிறது தப்பு. அப்போ தவறானது தான் கேட்டிருக்காங்க, 3 4 தான் தவறானது. நெக்ஸ்ட் நிதி ஆயோக்கோட நிர்வாக தலைவர். நிதி ஆயோக்கோட நிர்வாக தலைவர் யார்? துணைத் தலைவர் தான். நிதி ஆயோக்கோட தலைவர்னு கேட்டால் சேர்மன் போடலாம், சேர்மன்கிறது பிரதமர். நிதி ஆயோக்கோட நிர்வாக தலைவருங்கிறது வைஸ் சேர்மன். ஓகே, அதுபோக நிதி ஆயோக்கில் CEOன்னு ஒருத்தர் இருப்பார். ஓகேவா? அந்த நிதி ஆயோக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமானது. நெக்ஸ்ட்டு பொருளாதாரத்தில் பொதுவான மந்தநிலை இருந்த போதிலும் சிமெண்ட் உற்பத்தி மற்றும் நுகர்வு தொடர்ந்து வளர்ந்து வந்தது, கரெக்டு. இந்தியா மிகப்பெரிய சிமெண்ட் உற்பத்தியாளர்கள் ஒன்று, அது கரெக்டு. ஆனால் இந்தியா உலகத்தில் முதல் இடத்துல இருக்கான்னு கிடையாது, ரெண்டாவது இடம். உலகத்தில் முதல் இடம் வந்து சீனா, இந்தியா வந்து ரெண்டாவது இடம். அப்போ ஏ சரி, ஆர் தவறு. ஓகே, அவ்வளோதான். இன்றைக்கி வந்து நம்ம எக்கனாமிக்ஸில் இது வரைக்கும் நடந்த 60 கொஸ்டின்ஸ் வந்து பார்த்துட்டோம். அடுத்து வந்து நம்ம சயின்ஸ் வந்து நெக்ஸ்ட் டாப்பிக்கில் வந்து நெக்ஸ்ட் வீடியோவில் வந்து சயின்ஸ் வந்து பார்ப்போம். இந்த வீடியோ உங்களுக்கு நிச்சயமாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். நன்றி.